ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அமாவாசை நடக்க இருக்குது. இந்த அமாவாசையினால் கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குது. இதனால் இந்த கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே இந்த கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஐயப்பனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்கும், அதை நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஐயப்பனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் கன்னிராசி அன்பர்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப திறமைசாலிங்க. புத்தி கூர்மை அப்படிங்கிறது இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். முக்கியமாக அந்த கன்னிராசி சேர்ந்தவங்க ரொம்ப நல்லா படிக்கிற ஒரு மனிதர்களாக இருப்பாங்க. அவங்க எந்த அளவுக்கு யோசிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அந்த விஷயத்தில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறதுங்க. சின்ன விஷயமா இருந்தாலுமே ஆழ்ந்து யோசித்து திட்டம் போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தையே கையில் எடுப்பாங்களாம். அது இவங்களுக்கு மட்டும் இல்லை, இவங்களை சுற்றிக்கிறவங்களுக்கும் அப்படி தான் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. சின்ன பிரச்சனைனா கூட இந்த கன்னிராசி அன்பர்களுக்கிட்ட நீங்கள் போய் யோசனை கேட்டீங்க அப்படின்னா ஒரு விஷயத்துக்கு பத்து சொல்யூஷன் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புத்தி கூர்மையுடையவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வராது. வந்துருச்சு அப்படின்னா இவங்களை அடக்க முடியாத கோபம் அப்படிங்கிறது வரும். மேலும் இவங்களுக்கு கெட்ட புத்தி அப்படிங்கிறது துளி கூட இருக்காது. ஆனால் இவங்களை சுற்றி இருக்கவங்க இவங்களை எப்படி வீழ்த்துவது, இவங்களை எந்த விஷயத்தால் தாக்கலாம், எப்படி உன்னை தூக்கலாம் அப்படின்ட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அதை தெரிஞ்சுமே அவங்க கண்டு கொள்ளாமல் தான் இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. மேலும் எப்பொழுதும் சிரிச்ச முகத்தோடே காணப்படுவாங்க. எல்லாரிடமும் அன்பாகவும் பண்பாகவும் பழகுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க இருக்கிற வீட்டை விட, அதாவது ரெண்டு வீட்டில் வளர்றவங்களாக இருப்பாங்க. சின்ன வயசுலேருந்து ஒரு வீட்டில் வளர்ந்துட்டு இன்னொரு வீட்டுக்கு போய் இப்போ காலேஜு ஸ்கூல் படிக்கிற டைமில் இன்னொரு வீட்டில் போய் வளர்கிற மாதிரி தான் இவங்க வந்து இருப்பாங்க. ஆக மொத்தம் இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வளர்ப்பு அப்படிங்கிறது இரண்டு வீடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து மற்றவங்களோட நன்மைக்காக எல்லா விஷயத்தையும் இறங்கி செய்வாங்க. நமக்கு என்னமோ நடந்துட்டு போகுது, பாவம் அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே அதிகமாக இருக்கும். இவங்க சுயநலவாதியாக இருக்கவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் கொடுக்க போகுது, முக்கியமாக இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் கன்னிராசியை சேர்ந்தவங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கும் ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இந்த பதிவானது இருக்கக்கூடும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது திருப்பு முனையை உண்டாக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஒரு விஷயம் ரொம்ப எதிர்பார்த்து ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பீங்க. அதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு லாபமோ எந்த ஒரு விஷயமோ, அதாவது நன்மை தரக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நடந்திருக்காது. ஆனால் இந்த காலகட்டத்துக்கு மேலே உங்களுக்கு நல்ல ஒரு திருப்பு முனை ஏற்பட போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒரு மாத காலத்தில் ராசியை விட்டு கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அதற்கான சில நல்ல பலன்களையும் இப்பொழுதே தெரிய துவங்குது அப்படின்னே சொல்லலாம். அதாவது திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட இன்னல்களும் இம்சைகளும் துயரங்களும் உங்களுக்கு விலகப் போகுது. சுதந்திர உணர்வு அப்படிங்கிறது பிறக்க போகுது. இன்னும் சிலரின் விவாகரத்து வழக்குகளில் தீர்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். பணியாட்களுக்கு பணி செய்ய இடத்துல சக ஊழியர்களால் பணியில் நிலவி வந்த சங்கடங்கள் மாறப்போகுது. மேலும் உங்களின் வாழ்க்கை துணையில் இந்த வாரத்தை நீங்கள் ரொம்பவே நம்புவீங்க. அது மட்டும் இல்லாமல் சிலரின் கடனை அடைக்க வாழ்க்கை துணை அல்லது நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரம் காட்டுவாங்க. பாக பிரிவினையில் சகோதரர் மற்றும் சகோதரிகளுக்காக விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலை வரக்கூடும். இன்னும் சிலருக்கு புதிய வேலை கிடைக்கும். சிலர் அரசு வேலையில் தவறான நபரிடம் பணம் கொடுத்து ஏமாறலாம். அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாயிருங்க. நெடுநாளைய தரித்திரம் விலகும். சுப விரயங்கள் மிகுதியாகும். கடன் பிரச்சனையில இருந்து விடுபட மார்க்கம் தென்படும். முக்கிய முடிவுகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக எடுக்க வேண்டாம். அப்படி எடுக்கிறதா இருந்தாலுமே பெரியவங்களை வச்சு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அசாத்திய துணிச்சலோடு எடுத்த வேலையை முடித்து விடும் உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டமாக இருக்க போகுது. நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் அப்படிங்கிறவர் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நிலையில் உங்களுடைய தொழில் மீது அக்கறை அப்படிங்கிறது அதிகரிக்கும். தொழிலை விரிவு செய்ய திட்டம் போடுவீங்க. ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற விஷயத்தில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. மேலும் அரசு வழியில் எதிர்பாராத நெருக்கடிகள் வரும். நிலுவையில் வைத்திருந்த பாக்கி தொகையை செலுத்தும் கட்டாயம் ஏற்படும். இன்னும் சிலருக்கு மற்றவர்கள் கைவிட்ட தொழில் மற்றும் வியாபாரத்தை எடுத்து அதில் லாபம் பெறுவீங்க. மாதம் முழுவதுமே சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாமல் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரை புதனும் அங்கு சஞ்சரிப்பதால் என்ன விதமான மாற்றம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை அப்படிங்கிறது உண்டாகும். அந்நியர்களால் அவமானங்களை சந்திக்க வேண்டி வரக்கூடும். கணவன் மனைவிக்குள்ள இடைவெளி வரக்கூடும். எனவே நட்பு விவகாரங்களை எச்சரிக்கை ரொம்ப தேவைங்க. மேலும் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முதல் புதன் பகவான் எட்டாவது இடத்துல சஞ்சரிப்பதால் மறைந்த புதனால் நிறைந்த செல்வம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகும். எதிர்பார்த்த பணம் வரவு அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் நினைத்ததை நினைத்த நேரத்தில் வாங்குவீங்க. தாமதமான ஒப்பந்தம் கையெழுத்து இப்போ ஆகும். தொழில் மற்றும் முன்னேற்றம் அடையும். அரசு பணியாட்களுக்கு வேலையில் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். உயர்கல்வி கனவு அப்படிங்கிறது நனவாகும். விவசாயிகளுக்கு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டு மற்றும் மே மாதம் ஒன்று, ஐந்து, பத்து, பதினான்கு. செய்ய வேண்டிய பரிகாரம் அர்த்த நாரீஸ்வரரை வழிபட நன்மை உண்டாகும். மேலும் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் பதினொன்று வரை குரு பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் அவரது பார்வையும் ராசிக்கு மூன்று மற்றும் ஐந்தாம் இடங்களுக்கு கிடைப்பதால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததெல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த வேலை எடுத்தாலுமே அதில் வெற்றி கிடைக்கும். செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பண வரவுல தடை எதுவுமே இருக்காது. பொருளாதாரம் உயரக்கூடும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். மேலும் சகோதர மற்றும் சகோதரிகளோடு இணக்கமான நிலைகள் காணப்படும். பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகுது. மாணவர்களுக்கு தேர்வில் வெற்றி உண்டாகும். உயர்கல்வி கனவு நனவாகும். குழந்தை பேருக்காக ஏங்கி தவித்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல தகவல்கள் கிடைக்க போகுது. மேலும் விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. மேலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்று மற்றும் மே மாதம் ஒன்று, ஐந்து, பத்து, பதினான்கு. செய்ய வேண்டிய பரிகாரம் பராசக்தி தாயாரை வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் போகும். மேலும் சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உயர்த்துவார் உங்களை. பணவரவை அதிகரிக்க செய்வார். எதிர்பார்ப்பை நிறைவேற்றி கொடுப்பார். வியாபாரம் மற்றும் தொழிலை முன்னேற்றம் பெற வைப்பார். மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து உங்களை பாதுகாப்பார். அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறுல இருந்து நடைபெறும் ராகுகேது பயிற்சியும் முன்னேற்றத்தை உங்களுக்கு உண்டாக்க செய்யும். நெருக்கடிகள் விலகும். மேலும் ஆறு ஆறாம் இடத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கும் சனியோடு ராகுவும் இணைவதால உங்களுக்கு எண்ணற்ற ஆற்றல் அதிகரிக்கும். மேலும் எதிரிகளின் கொட்டம் அடங்கும். உடல் பாதிப்பு விலகும். அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முதல் புதனின் சஞ்சாரம் நிலையில் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, மே பதினொன்று வரை குருவின் சஞ்சாரம் பார்வைகள் உங்களுக்கு ராசியில் சாதகமாக இருப்பதால் வேலைகளை முடித்து ஆதாயம் பார்ப்பீங்க. நீண்ட நாள் திட்டங்கள் முடிவுக்கு வரும். கலைஞர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வி கனவு நனவாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழு மற்றும் மே மாதம் ஐந்து, ஒன்பது, பதினாலு. செய்ய வேண்டிய பரிகாரம் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வர நன்மை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவின் மூலியமாக கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் இந்த அமாவாசைக்கு பிறகு நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.